Hi friends, welcome to T S jewellery. Video நம்ம நிறைய கொலுசு கலெக்ஷன், அது இல்லாமல் மெட்டி கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். தங்கமே தோத்து போயிடுற மாதிரி ஐம்பொன் பாலிஷ் கொலுசு, அது இல்லாமல் வெள்ளி மாதிரியே இருக்கிற கெட்டி கொலுசு, ஐ மீன் கெட்டி வெள்ளின்னு சொல்லுவாங்க, கல் வெள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஃபேன்சி கொலுசு தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே ரியல் வெள்ளி கொலுசு மாதிரியே இருக்கு பாருங்க. வெறும் இரநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். Eight and eight point five ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களுக்கு போட்டு வைக்கலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் வெள்ளி கொலுசு போட முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வாங்கி போட்டு வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் வெள்ளி வெள்ளியில் வர டிசைன் தான் இதுவுமே. வெறும் இரநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா ten and ten point five பெரியவங்க போட்டுக்கிற சைஸுங்க. அதில் அழகாக கல் வச்சிருக்கு, பின்னல் டைப்பில் வர்ற மாதிரி கொலுசு. இது பார்த்தீங்கன்னா குஷ்பு கொலுசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொலுசு தான் இது. இதில் வந்து உங்களுக்கு சைஸ் அவைலபிளாக இருக்குது. Ten to ten point five போட்டிருக்கேன், பட் லெவன் சைஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நைன் டு லெவன், இப்போ ஒம்போதுலேருந்து பதினோரு சைஸ் வரைக்குமே இந்த கொலுசில் வந்து அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். சாதாரணமாக வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு ஷிப்பிங் காஸ்ட் அறுபது ரூபா நூறுரூவான்னு ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சலங்கை கொலுசு, சவுண்டு வரும் உங்களுக்கு. இந்த கொலுசில் வந்து நல்ல அழகான சவுண்டு வருங்க. இது த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். சைஸுமே பார்த்தீங்கன்னா ஆல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு ஆறு சைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் சைஸ், அதுலேருந்து பெரியவங்க போட்டுக்கிற பதினோரு சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. எல்லா சைஸுமே உங்களுக்கு அந்த சலங்கை கொலுசில் அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். இதுவுமே வந்து ஐம்பொன் பாலிஷ் வர்ற மாதிரியான கோல்டு டிசைன் வர கொலுசு த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். அழகான கொலுசுங்க. சைஸ் வந்து டென் டென் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு சைஸுமே இருக்குது. இதுவுமே நெக்ஸ்ட் டிசைன் நல்லா ஒரு பட்டை செயின் வர்ற மாதிரி, அதுலேயுமே சலங்கை வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. சைஸ் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்த சைஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் யூடியூப்ல போட்டிருக்கோம். பட் சைஸ் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுங்கிற சைஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சலங்கையிலே வந்து உங்களுக்கு செயின் செயினாக ஒரு கீழே ஃபுல்லாக செயின் செயினாக அழகாக தொங்குற மாதிரி இருக்கும். கோல்டில் வர டிசைனு த்ரீ நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த கொலுசு டென் பாயிண்ட் ஃபைவ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குங்க. வெள்ளி கலரில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே கோல்டு கலரில் வர்ற மாதிரியான கொலுசு. இதுவுமே வந்து உங்களுக்கு சலங்கை வர்ற மாதிரி ten and ten point five ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்குங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குது. நல்ல சலங்கையுமே நிறையா இருக்குது. கொலுசெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதை எப்படி வாங்குறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு கொலுசை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களோட சைஸ் அண்ட் உங்களோட அட்ரஸை சென்ட் பண்ணிட்டாவே போதும். நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். இல்லை உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் கொரியர் பர்சன் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க.
எங்களோட அமௌண்ட் இதில் காட்டுறது மட்டும்தான். இப்போ நாம் பார்க்குறதுமே வந்து மேங்கோ டிசைனில் வர கொலுசுங்க, அழகாக இருக்கும். இது பால் டிசைனில் வருது, ஏடி பால். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல தாளம்பு கொடி மாதிரி வலுவலுண்டு செயின் போட்டிருக்காங்க. நமக்கு காலை உறுத்தாது, எதுவுமே பண்ணாது. Four ten and ten point ஃபைவ்ல இருக்குது. Four ninety free shipping. Ruby with white பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நம்மக்கிட்ட வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குங்க. இந்தியாவில் ஃபுல்லாமே கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஐம்பொன்னில் வர மெட்டி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிங்கிள் ஸ்டோன் வச்ச மாதிரி அண்ட் டபுள் ஸ்டோன் வச்ச மாதிரி ரெண்டு டிசைன் இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் பேர் வெறும் one fifty free shipping single stone அப்படின்னா, ரெண்டு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது ஒன் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். இது எல்லாமே ஓப்பனபிள் தான். நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு காலில் போட்டுட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னுமே நிறையா கலெக்ஷன் இருக்குது. அதெல்லாமே பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷனுமே ரெகுலராக உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வர்ற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா டூ லைனில் வர மாதிரி ரூபி ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு, மல்டின்னு மூணு கலர் காட்டியிருக்கோம். இதுவுமே ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான். ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க, ஒன் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.